நான் மூணு பிள்ளைய காப்பாத்திருக்கோம் உங்ககிட்ட கிடந்து நான் படுற வாடு மயில் மாறி கத்தி குயில் அது எந்த டயத்துல மயிலே நேரம் தூங்கிருக்கும் நேரம் அங்க போன் பண்ணி பேசிக்கிட்டு எவன்ட்டி இன்னும் நம்மளும் தூங்கிட்டா எவன் கட்டிக்கிட்டு மயில் உங்ககிட்ட போன் பண்ணி பேசுதா பாத்தீங்களா அதே போல ஆண் யானை பெண் யானை பாத்தீங்களா ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கும் அது நடந்து வரும்போதே ஒரு அம்சம் ஆனா பெண் யானை பாத்தீங்களா வாலும் இல்லாம ஒண்ணும் இல்லாம சீட்டு வந்து செனக்கோழி மாதிரி ஒரு மரத்தை படுத்த சார் ஓவராக நீங்க எங்களை பாக்குறீங்க சார் உண்மையிலேயே நிறைய பேர் பெண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறாங்கக்கா கோழி கூவுதுன்னு சொல்லுவோம் சேவல் தான் கூவுது ஆனாலும் ஏன் கோழி கூவுதுன்னு சொன்னாங்க நல்ல பெரியவங்க எல்லாம் யோசிச்சு பாக்குறோம் சேவல் பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் கூவண்டே நாலு மணிக்கு குப்பரை கவிழ்ந்து கிடக்கும் அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற கோழிதான் சேவலை எழுப்போடும் ஏ எந்திரி ஏய் எந்திரி அப்படின்னு எழுப்போடும் என்ன சார் நாங்க தூக்கு கலத்துல இருக்கிற எதவனான்னு சொல்லாது உலகத்திலே எங்கேயாவது கோழி பேசி பாத்திருக்கீங்களா இவங்க ஊர்ல எந்திரி ஏய் என்னாச்சு மணி அசந்துட்டியா எந்திரியே விழுந்துருச்சு

மூவாயிரத்து ஐநூறு கோடி மதிப்புள்ள போதை பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்குன்னா இனிமேல் வரப்போகிறோம் ஏன்னா நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு வார்த்தை சொல்லி அவள் போச்சு எல்லாம் அதுக்காக சொல்கிறோம் கோடி மதிப்புள்ள போதை பொருள் வந்துருக்குதுன்னா அது கோடிக்கு சேல்ஸ் ஆகும் பாருங்க எத்தனை இளைஞர் பாதிப்பாங்க பாருங்க பாண்டிச்சேரியில் மாதிரி எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்படும்னு பாருங்க அதனால இந்த மாதிரி இடல அதை கொஞ்சம் சொல்லிக்கேன் நான் ஒரு புனிதமான இடம் இருக்கா சொல்கிறோம் அதெல்லாம் நீங்க தான் எதிர்ப்பு தெரிவிக்கணுமே ஒழிய சொல்லுமா உண்மையில பெண்கள் பெருமையான சிக்கனோட பயன்படுத்துவா